இந்த பேசிக் பேக்கை யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ. இந்த பேசிக் பேக் எடுத்தா நமக்கு வெயிட் குறையும், இதுதான் நமக்கு அதிகமா தெரியும். ஆனா இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீல் ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ இதுல லோ கலோரி இருக்கு, லோ ஜிஐ இருக்கு. இதை நாம எடுக்கிறது மூலமா ஒரு வேளைக்கு ஒரு மனுஷனுக்கு என்னென்ன விட்டமின்ஸ் மினரல்ஸ் தேவையோ அதை ஆப்டிமம் லெவல்ல இந்த ப்ராடக்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா 1 பாத்தீங்கன்னா டேஸ்டியான 9 ஃபிளேவர்ஸ்ல நமக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் இந்த புரோட்டீன் பவுடர் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்றதுக்கும் லீன் மசில் மாஸை பில்ட் பண்றதுக்கும் யூஸ் ஆகுது. இந்த ஷேக் மேட் நம்ம ஷேக்கோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இதுல ஹை புரோட்டீன் கொடுத்துருக்காங்க, விட்டமின் டி, ஹை கால்சியம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த ப்ராடக்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.